Hello friends, good morning. கோவக்காயை நம்ம வந்து ஒரு டேஸ்ட்டாக வந்து சாதத்தோடு கூட பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பராக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கோவக்காயை நல்லா வந்து உப்பு சேர்த்துட்டு சுருளை வதக்கணும். தண்ணி சேர்க்க தேவையில்லை. மூடி போட்டு அப்பப்போ கிளறி விட்டு நல்லா வதக்கணும். அடுத்து அரைக்கக்கூடிய பொருட்கள் என்ன பார்த்திங்கன்னா, ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம், ஒரு டீஸ்பூன் வந்து வரமல்லி, 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து வேர்க்கடலை. இப்போ நம்ம வந்து கடாயில் கொஞ்சமாக வெந்தயம், ஒரு 4 காஞ்ச மிளகாய், அதோட பருப்பு வகைகளையும் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்து, கடைசியாக எள்ளு சேர்த்தா போதும். இதை நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு 2 பெரிய வெங்காயம் இதை நல்லா வதக்கிக்கணும். அடுத்தோட 4 பல் பூண்டு, கொஞ்சமாக புளி, இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணிவிட்டு அடுத்ததாக வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கோவக்காய் நல்லா வதங்கி வெந்ததும் இந்த மசாலா விழுதுகளை சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கி எடுத்தால் சூப்பரான கோவக்காய்.